ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸும் இன்ட்ரெஸ்டிங்கான நபரும் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீஃப் கெஸ்ட் யாருன்னா சமூக ஆர்வலரும் அரசியல் விமர்சகருமான சுமன் சாரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi sir.
ஹாய்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் சார்.
சொல்லுங்க.
ரொம்ப கேப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
உடம்பு ஆமாம்மா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ வருது, அதனால் நான் எதுலேயும் கலந்துக்க முடியல.
இப்போ ஓகேங்களா அம்மாக்கு?
ஆ, வெரி குட், நல்லா இருக்காங்க. காடோட கிரேஸ்.
ஓகே சார், நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம், எங்கள் வியூவர்ஸும் ப்ரே பண்ணிப்பாங்க, அம்மாவுக்கு உடம்பு சீக்கிரமாக சரியாகணும்னு சொல்லி.
கண்டிப்பாக.
நம்ம தல அஜித் சார் இருக்காருங்களா, அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் சமூகத்தில் ஒரு அக்கறை கொண்ட ஒரு நபராக அவர் வெளிப்படுத்திக்கிறார் அவரை.
So one second, Ajith sir வந்து ஏதாவது ஒரு படம் ட்ரைலருக்கோ இல்லை சாங் ரிலீஸ்க்கோ வந்து எதுக்குமே போகிறதில்ல. ஆனால் கார் ரேஸ்னால் மட்டும் ஃபர்ஸ்ட் ஆளாக போய் நிற்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கார் ரேஸ் அவரே இந்த 50 வயசுக்கு மேலே அவர் போயிட்டு கலந்துக்கிறாருன்னா அப்போ அவருக்கு ஸ்பான்சர்ஸ்க்கு இல்லை. அவர் ஆசைப்பட்ட டைமில் அவர் ட்ரீமாக இருந்தப்போ அவருக்கு ஸ்பான்சர்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போது அவராக கிரியேட் பண்ணிக்கிட்டார். அந்த எக்கனாமிக் லெவலில் அவராக கிரியேட் பண்ணிக்கிட்டார். அவராக எப்படி கிரியேட் பண்ணிக்கிட்டாரு? படத்தில் நடித்தார், சம்பளம் அதிகமாக வந்தது, ரசிகர்கள் ஆதரவோட அந்த சம்பளத்தை அவர் வாங்கும்போது, அந்த உழைச்சி அந்த சம்பளத்தை வாங்கும்போது அது மூலிமா அந்த ட்ரீமை அவர் செயல்படுத்தி சக்ஸஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதில் நல்ல ஒரு நேம் எடுத்திருக்கிறாரு. But humanity wise gentleman. But ஒரு தயாரிப்பாளருக்கு அவர் ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனாக ஒரு நடிகனா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க் தாம்மா. அந்த வகையில் அவர் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறாரோன்னு தோணுது. ஏன் அப்படின்னா அவர் சில விஷயங்களை ரொம்ப உச்சி முகந்து ஒடியாடுறாரு. அந்த அந்த மூணாவது இடம் தேர்ட் பிளேஸ் வரும்போது அவர் ரொம்ப ரொம்ப வேகமாக ஒடியாடுறாரு. அதே தான் ஒரு இன்வெஸ்டராக, ஒரு கார் ஆர்கனைசிங், ரேஸ் ஆர்கனைசிங் ஒரு டீம் லீடராக, ஒரு இன்வெஸ்டராக, ஒரு ஓனராக அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமும் புத்துணர்ச்சியும் ஏற்படுதோ அதே மாதிரி தான் அவர் வச்சு படம் தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். அப்போ அந்த எண்ணத்துக்கு அவர் மதிப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு தலை அவர்களை கேட்டுக்கிறோம்.
ஓகே சார், இந்த 50 வயசுலேயும் அவர் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறதுக்கும், இந்த வயசுல நான் போய் கார் ரேஸ்லாம் போகணுமா, அதான் சின்ன பசங்க பண்ணுற வேலை நம்மளுக்கு ஏன்னு சொல்லி நினைக்காம அவர் இன்னும் மோட்டிவேஷனாக போகிறாருன்னா அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் பேசிக்கலி வந்துட்டு அச்சீவ்மெண்ட் ஒரு ஹியூமன்மா, அவர் போர்ன் டு வின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இன்னைக்கு ரசிகர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர் எக்ஸாம்பிளை திகழ்கிறாரு. லைக் not only reason, social ஆக்டிவிட்டீஸில் அவரோட சிந்தனைகள் ரொம்ப அபரிவிதமான ஒரு ஸ்டிமுலேஷனை க்ரியேட் பண்ணுது இன்றைக்கி இருக்கிற யங்கஸ்டர்கிட்ட. But at the same time அவர் எதனால் வெளிப்பட்டார்? மீடியாவால் அல்லது சினிமாவால் தான் அவர் வெளிப்பட்டார். அந்த சினிமா தயாரிப்பாளர்களுக்கு அவர் ஒரு நம்பிக்கையின் பாத்திரமாக இருக்கிறார். ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி தோணுது. பட் நான் கேள்விக்கு வரேன். அவர் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இந்த வயசுலேயும் அவர் அச்சீவ் பண்ணுறாருன்னா that is the path of தலை. இதுதான், அதுக்கு தான் அவர் தலை. தன்னடக்கம், தன்னம்பிக்கை, தனி வழி அப்படின்ற ஒரு ப்ரொமோவில் அவர் வந்து அதை ஜெயிச்சையும் காட்டுறாரு. God grace, that is good man, otherwise nothing that.
Sir, இப்போ நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதி தலைவர்கள் இப்போ இருப்பாரா, இல்லை இவர் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக மாற்றத்தை கொண்டுட்டு வருவாரா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து வரும்போது தமிழ்நாடு கொஞ்சம், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைகள், அரசியல் தலைவர்கள் வந்து கொஞ்சம் கதி கலங்கினாங்க. ஆனால் அந்த ஒரு வைப்ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த 1 இயர் போச்சான்னா இல்லை. சும்மா அத்தி பூத்தார் போல் அப்பப்போ வர்றது, ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குற மாதிரி பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் அவர் திகழ்ந்தார். எக்ஸ்ட்ரீம்லி அந்த மாநாடு தவிர்த்து மற்ற எதுவுமே ரொம்ப பெருசாக பேசப்படலை.
மாநாடை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, மாநாடு அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடிஞ்சது. மாநாட்டில் அவர் பேசின விதங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. நல்ல அரசியல் தலைவருக்கான ஒரு எல்லா மோட்டோவில் தான் பேசினார். பட் ஆஃப்டர் that அவர் இப்போது இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துலையுமே அவர் சமூக பிரச்சனைக்கு எந்த ஒரு குரலும் கொடுக்கல. தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு கட்சி தலைவராகவும் நடிகராகவும் ரோல் ப்ளே பண்ணுறாரு. அப்போது நடிகராக மட்டுமே இருந்துட்டு தான் நல்லா இருக்காது. அதுபடி I think that 10ஓடு 11 தான் தளபதி விஜயோட கட்சி இருக்கும்னு என்னோட பார்வை.
இப்போ தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சாலும் மற்ற கட்சிகள் போகிற சைலண்டாக தான் இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
புரியல.
நம்ம தமிழக வெற்றி கழகம் இப்போ நான் 2026 ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற கட்சிங்களாம் வந்து நான் சொல்லிட்டேன், நான் இதை பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் செய்யறது இல்லை. அதே மாதிரி தான் இவரும் இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு அவர் எலெக்ஷனில் நிற்கட்டும்மா, எலெக்ஷனில் நிற்கட்டும். தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷனில் நின்று வின் பண்ணட்டும், என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் அவருக்கு இருக்கிற அந்த ஃபேன் ஃபோர்ஸ், அந்த ஃபேன் பேஸ் வந்துட்டு ஓட் பேங்காக கன்வெர்ட் ஆகுதான்னா அவர் எலெக்ஷனில் நின்னா தான் தெரியும். இப்போ இண்டிவிஜுவலாக நிற்பார் அல்லது தனித்தன்மையாக வந்துடுவார்னா சான்ஸ் இல்லை. சும்மா ஏட்டு சுரக்காய் கறி கொள்வது மாதிரி மேடை பேச்சு, இந்த மாதிரியான வார்த்தைகள் மீடியாவில் பேசி ரொம்ப பிரகாண்டா பண்ணுற மாதிரிலாம் அவரோட ஓட்டு பேங்க் இல்லை. ஃபஸ்ட்டு அவர் ஓட் பேங்க் நிரூபிக்கணும், அதுக்கப்புறம் தான் அவர் அதிகாரத்து அரசியலுக்குள்ளே வருவார்னு நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு அவர் கட்சியோட தலைவர், அவர்களுக்கு தொண்டர்களுக்கு அவர் கடவுளாக இருக்கலாம் அல்லது தலைவராக இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டு மக்களுக்கு அவர் இன்னும் ஓட்டு வாங்கி எம்எல்ஏவோ எம்பியாவோ கேண்டிடேட் யாரும் இன்னும் இல்லை. அது வரும் நாட்களில் தான் தெரியும்.
மேக்ஸிமம் இப்போ இருக்கவங்க எல்லாமே விஜய் சார் தான் வருவார், நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான் அவர் தான் சொல்றாரு. நீங்கள் இவ்வளோ டவுட்டாக சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நீங்கள் எப்படி விஜய் சார் தான் வருவார்னு சொல்லி உங்கள் ஏரியாவில் இருக்க அல்லது நீங்கள் பார்த்த விஷயங்களை சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் என்ன நினைக்கிறேன்னா வரணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனால் அவரோட சமூக சார்ந்த அரசியல் பார்வை இருக்குல்ல, அது வந்து இன்னும் அதிகமாக மேலோங்கலன்னு எனக்கு தோணுது. ஒரு அரசியல் தலைவராக ஒரு கட்சி ஆரம்பித்து 1 இயர் ஆக போகுது. இன்னும் மாவட்ட செயலாளர்கள் கூட யார் யாருன்னு அறிவிக்கலை. இதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் அறிவிக்கணும். தொண்டனுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைகள் வரும்போது களத்தில் நின்னா மட்டும்தான் அவன் மிகப்பெரிய தலைவனாக ஃபோர்ஸாக நிற்க முடியும் அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில், அரசியல் அதிகாரத்தில். அதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய முன்னோடிகளும் முன் தலைவர்களும் இருந்திருக்கிறாங்க. அது உங்களுக்கும் தெரியும், இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், பார்வையாளருக்கும் தெரியும். அதுபோல் இவரும் 10ஓடு 11 இல்லாமல் மக்களோட பிரச்சனைகளுக்கு உடனே உடனே களத்தில் போய் நின்று அரசியல் செய்தால் இவர் உச்சம் தொடுவார் அரசியலில். இல்லை என்றால் வெறும் பேச்சு மட்டும்தான். இது எங்களை மாதிரியான அரசியல் விமர்சகர்களோட பார்வை.
பரந்தூரில் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ஊர் மக்கள்லாம். அங்கே போய் நம்ம விஜய் சார் நின்று களத்தில் இறங்கி செயல்பட்டார் இல்லைங்களா? அப்புறம் எப்படி நீங்கள் செயல்படலன்னு சொல்கிறீங்க?
எத்தனாவது அல்லது எவ்வளோ நாள் பொறுத்து அங்கே எல்லாமே 50% முடிஞ்சதாக தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். எனக்கு தெரியாது, 50% முடிஞ்சதாக தான் நான் கேள்விப்பட்டேன். அப்படி 50% முடிஞ்சதுக்கப்புறம் லைக் சீமான் அவர்கள் போயிருக்கிறாரு, அன்புமணி அவர்கள் போயிருக்கிறாரு, திருமாவளவன் அண்ணன் போயிருக்காரு, இப்படி அரசியல் தலைவர்கள் முக்கியமான தலைவர்கள் எல்லாமே போயிட்டாங்க. போயிட்டு அந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டாங்க. பட் இவர் ரொம்ப லேட்டாக போகிறாரோன்னு தோணுது. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சினிமாவில் இருக்கிறாரு, ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, அதனால் சில தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா, அரசியலுக்கு வந்துட்ட பிறகு இந்த இடத்துல நீங்கள் தொந்தரவை பற்றி யோசிக்கக்கூடாது, மக்களோட பிரச்சனைகளை பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு.
எதாச்சும் சார் சீமான் சார் வந்து இந்த விஷயத்துல தெளிவாக இருக்காருன்னு சொல்ல வரீங்க?
இல்லை, அவரும் சில ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கு அவருக்கு. இவருக்கு வந்து மக்கள் அதிகம் கூட்டம் சேர்ந்துரும், போலீஸுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிற மாதிரி தான் அவருக்கும் அதிக அழுத்தங்கள் இருக்குது. அவர் கூட இருக்கிறவங்களும் மீடியாவும் நிறைய கட்சிகளோட ஐடி விங்ஸும் வந்துட்டு அவருக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. அதை தாண்டி அவர் எல்லா போராட்ட களத்துலையும் அவர் இருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு சீமான் அண்ணன் ஒரு பேசு பொருளாக இருக்கிறாரு.
Okay sir. BJP Annamalai sir வந்து லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப அடங்கி வசிக்கிறாருன்னு தோணுது. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் அடக்கி வாசிக்கல. ஆனால் மீடியா வந்துட்டு அவர் பக்கம் கொஞ்சம் கவனத்தை கம்மியாக திசை திருப்புறாங்க. ஏன்னா அவர் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் ஆக்ரோஷமாகவும் உத்வேகமாக தான் செயல்படுறாரு.
ஆனா வியூவர்ஸ்க்கு யாருமே அந்த மாதிரி தெரியலீங்களே.
இல்லை, தெரியலன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு பரபரப்பாக உள்ள ஏதோ பண்ணிட்டு இருந்தார். அந்த கேப்பில் சீமானன் வந்துட்டு அவரும் பரபரப்பாக பண்ணிட்டு இருக்கிறது. இப்போது சீமானன் வந்துட்டு பெரியாரை பற்றி சில விஷயங்கள் பேசும்போது, அது விஜய் பற்றி சில விஷயங்கள் பேசும்போதும், திருமாவளவன் அண்ணன் வந்துட்டு வேங்கைவயலை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை அவர்களோட சில ஃபோர்ஸான விவாதங்கள் வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீமுக்கு தெரியாமல் போயிடுது. மீடியா வந்து அதில் கவனிக்காமல் விடுது, அல்லது கவனிச்சும் ஓரங்கட்டப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ மீடியா வந்து அவரை ஃபோக்கஸ் பண்ணாலும் மூடி மறைக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
ஏ அஃப்கோர்ஸ் அப்படி கூட நினைக்கலாம். அவர் வந்து கல்லில் போட்ட முள்ளில் போட்ட விதை மாதிரிமா அண்ணாமலை. அவருக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் ஸ்கில்டு இருக்குது. அந்த நாட்டு மக்களோட மண் சார்ந்த மக்களாக, அப்போ எல்லாருமே மண் சார்ந்த மக்களாக இல்லைன்னு கேட்டுறாதீங்க, எல்லாருமே மண் சார்ந்தவங்க தான். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஸ்பெசிஃபைடாக ஷார்ட் டேர்மில் வந்துட்டு ரொம்ப உச்சத்துக்கு வந்தவர். ஐ மீன் தமிழ்நாட்டோட தேசிய கட்சியின் மாநில தலைவராக வந்தவர். அவருக்கு இருக்கிற அந்த ஆக்ரோஷம் இன்னும் அப்படி தான் இருக்குது. பட் மீடியா வந்துட்டு சமீப நாட்களில் ஆஃப்டர் அவர் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரோட நியூஸு, அவரோட பேட்டிகளை வந்துட்டு ரொம்ப கம்மியாக ப்ரொஜெக்ட் பண்ணுது. இவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ மீடியாக்காரங்களுக்கு நீங்கள் அண்ணாமலை சார் மூலயமா என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, எல்லாருமே மக்களுக்கான போராட்டங்களையும் மக்களுக்கான செயல் திட்டங்களையும் உருவாக்குறதுக்கு தான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அது தளபதி விஜயா இருக்கட்டும், சீமான் அண்ணனா இருக்கட்டும், அன்புமணி அண்ணனா இருக்கட்டும், அல்லது திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே 100% மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லோரையுமே சமமாக பார்த்து எல்லோரோட கருத்துக்களையும் டெலிகாஸ்ட் பண்ணணும்னு என்னோட விருப்பம். சில டைமில் வந்துட்டு அன்புமணி அண்ணன் பேசுகிற நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு மீடியாக்களில் வர்றதில்லை. நிறைய பிரச்சனைகளை குறித்து ஸ்ட்ரைட்டாக அவங்க பேசியிருக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி சீமான் அண்ணனும் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போராட்டம் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே என்னென்னா, அன்புமணி அண்ணனும் ஒரு தனியாக போய் ஒரு டிவி சேனலில் உட்காந்துட்டு பேசலை, அண்ணாமலை சாரும் தனியாக போய் ஒரு டிவி சேனலில் உட்காந்து பேசலை. பட் இதுலேருந்து டிஃப்ரெண்ட்டாக திரு சீமான் அண்ணனும் திரு திருமாவளவன் அண்ணனும் வந்துட்டு.